திருவனந்தபுரத்திலே குமரி பக்கத்திலே பிறந்த செண்பகராமன் பிள்ளை இங்கிருந்து ஒரு ஜெர்மானிய நாட்டு உளவாளியின் மூலமாக அவருடைய அறிவாற்றலை புரிந்து கொண்ட அவர், நீ இங்கே இருக்காதே, போதாது, நீ வெளிநாட்டுக்கு வா என்கிற போது இவருக்கு அப்பொழுதே சிறு வயதிலேயே விடுதலை வேட்கை வருகிறது. முதல் முதலாக ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை உருவாக்கியதே செண்பகராமன் தான். அந்த செண்பகராமன் இங்கிருந்து கிளம்பி இத்தாலிக்கு போய் பல மொழிகளை பயில்கிறார். எல்லாவற்றையும் படித்துவிட்டு ஜெர்மன் நாட்டுக்கு போய் அங்கிருக்கிற மன்னர் பேரரசர் கெய்சரின் நெருங்கிய நம்பிக்கைக்குரியவராக மாறி அவருடைய அந்தரங்க ஆலோசகராக மாறுகிறார். அதற்கு பின்னால் ஹிட்லரோடும் அவர் நெருங்குகிறார். அப்போதான் முதல் உலகப் போர் நடைபெற்றுகிற போது அங்கிருந்து வந்த எம்டன் என்ற போர்க்கப்பலிலே அவர் தளபதியாக வந்து, யாருக்குமே தெரியாது எம்டன் குண்டு என்று கேள்விப்பட்டிருப்போம், தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே கடலோரத்தில் வந்து வெள்ளையர்களுடைய பர்மாஷெல் என்கிற எண்ணெய் கிடங்குகளை உடைத்துவிட்டு செஞ்சார்ஜ் கோட்டையிலே குண்டு வீசிவிட்டு வெற்றிகரமாக திரும்பிய வீரன் செண்பகராமன். பின்னர் ஹிட்லரிடம் நெருங்குகிறான். ஹிட்லருக்கு இவன் மீது ஏகப்பட்ட மரியாதை. அவரிடம் அவன் பேசுகிறான், என் நாடு விடுதலை அடைய வேண்டும், நான் அதற்காகத்தான் இவ்வளவு தொலை வந்தேன். அந்த நேரத்தில் ஹிட்லர் சொல்கிறான், இந்தியர்கள் சுய ஆட்சிக்கு தகுதியற்றவர்கள் என்று சொல்கிறான். இதை கேட்டு கேள்விப்பட்ட செண்பகராமன் கொந்தளித்து போய், நீ பேசியது தவறு, மன்னிப்பு கேள், அந்த மன்னிப்பையும் எழுத்து மூலமாகத்தா என்று கேட்கிறார். வேறு வழி இல்லாமல் அன்றைக்கு செண்பகராமனுக்கு மக்களிடமிருந்த செல்வாக்கை உணர்ந்த ஹிட்லர், அவைத்தலைவர் அவர்களே பல பேர் தெரிந்து கொள்ள வேண்டும், ஹிட்லர் முதல் முதலாக தலை வணங்கி மன்னிப்பு கடிதம் எழுதியது தமிழனாகிய செண்பகராமனுக்கு. எதற்காக? இந்த நாட்டை பற்றி அவமானப்படுத்தினான் ஒருவன் என்று அந்நிய நாட்டின் மிகப்பெரிய சர்வாதிகாரியா இருந்தவனிடம் போய் பேசுகிற துணிச்சல் செண்பகராமனுக்கு இருந்தது. கடிதம் எழுதினான்.